மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. வழக்கம் போல் காலையிலேயே டனலுக்கு போய் பார்க்க போயிட்டேன். நம்ம நெய் மிளகாய் போட்டிருந்தாலும் அது எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும்ல டெய்லி. ட்ராகன் சில்லி இப்போது இதுக்கு வந்து இடம் ரெடி பண்ணுறாங்க. நம்ம மாட்டுப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தில் குழி போடுற வேலை நடக்குது பாருங்கள். தோட்டத்தில் முக்கியமான வேலை நடக்குது. ஏன்னா அந்த கன்று வந்து நல்லா வளர்ந்துட்டே வருது. ரொம்ப பெருசாகிடுச்சின்னா அதை எடுக்கிறது கஷ்டம். அதனால் இப்போது இடத்த ரெடி பண்ணுறாங்க. முதல்ல புல்லெல்லாம் வெட்டி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. நல்லா காடாக இருந்துச்சு இந்த இடம். இப்போ பாருங்கள், மண்ணெல்லாம் நல்லா லூஸாக்கிட்டு குழி போட்டு அதில் உரத்தை போட்டு ரெடியாக வச்சுப்பாங்க. இவர் தான் நம்ம கங்காணி. இவர் சொல்கிற மாதிரி எத்தனை அடி குழி போடணும், எவ்வளோ கேப் கொடுக்கணும் எல்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி மழையும் இல்லை, அதனால் ஈஸியாக இருந்தது போடுறதுக்கு. அடுத்தது மிளகா கன்று இங்கே வந்துருச்சுன்னா ஃபுல்லாக இவர் பொறுப்பு தான். அது வளர்ந்து காய் வந்து மார்க்கெட்டுக்கு அனுப்புகிற வரைக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வளர்ந்து ரெடியாக இருக்குது. இது வந்து விளாம்பழம் கன்று வளருது. முள் சீத்தா இருக்குது நிறைய பிஞ்சு மரத்தில். இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து இட்லி, சாம்பார் பொடி, அப்புறம் சிக்கன் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. அதை வச்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடித்த உடனே வீட்டு தோட்டத்துக்கு போயிடுவோம். அங்கே போய் என்ன அறுவடை செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இன்றைக்கி பீட்ரூட்டும் கேரட்டையும் எடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப மழை பெய்யறதுனால கிழங்கெல்லாம் அழுக ஆரம்பிக்குது. அதனால் எல்லாத்தையும் எடுத்துடலான்னு எல்லா பீட்ரூட்டையும் எடுத்துட்டோம், கேரட்டும் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இனிமேல் நம்மக்கிட்ட பீட்ரூட் கேரட் இல்லை. இப்போ அந்த கீரையெல்லாம் தனியாக எடுத்துடலாம். இந்த கீரையை வந்து நாட்டுக்கோழி வாத்தெல்லாம் சூப்பராக சாப்பிடும். அதனால் நம்மக்கிட்ட எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அதுங்களுக்கு கூட்டில் கட்டுனா நல்லா சாப்பிடுங்க. நம்ம வீட்டில் ஏதாச்சும் வேஸ்ட்டு இருந்தால் கூட நம்ம காய்கறி கட் பண்ணுறது, இல்லை நம்ம சாப்பிட்டுட்டு மீதி ஏதாச்சும் இருந்தால் கூட வேஸ்ட்டே கிடையாது. எல்லாமே கோழிக்கு கலந்து போட்டு விட்ருவோம். கேரட் நல்லாவே இருக்குது, சிலது தான் அழுகி இருந்துச்சு. இப்போது கேரட்டில் வந்து பச்சை சம்பல் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். பச்சை சம்பல் எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
அவ்வளோதாங்க, நம்ம தோட்டத்தில் காய்கறிகள்லாம் கொஞ்சம் கம்மியாயிட்டே வருது.
நல்ல வாசனையா இருக்கு.
முள்ளங்கி இல்லை இப்போது, கேரட் கிடையாது, பீட்ரூட் கிடையாது. கொஞ்சமாக சீரகவரையும் பைத்தங்காய் தான் இருக்குது இப்போது நம்மக்கிட்ட. தக்காளியும் போச்சு, எல்லாம் அழுகி போச்சு மழையில். இனிமேல் திரும்ப ரெடி பண்ணிவிட்டு தோட்டத்தில் புது காய்கறி போடணும்.
இந்தாங்க, நீங்க கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம்.
கொஞ்சம் விதை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க சென்னையிலேருந்து, அதெல்லாம் போடணுன்னு ரெடி பண்ணணும் இந்த இடத்த. பச்சை பட்டாணி, அப்புறம் இந்த குண்டு கத்திரிக்காய், அதுக்கப்புறம் அவரைக்காய், எல்லா விதையும் வாங்கிட்டு வந்திருக்குறாங்க.
எப்படி ஒரே மாதிரி போட்டா அது இன்னும் கோழி நல்லா தெரியும்.
இப்போ ரெடி பண்ணி போடலாம். தாமரைப்பூ, வாட்டர் லில்லி இருக்குதுல்ல, கலர் கலராக இருக்குமே, அந்த விதை கூட வந்திருக்குது. அதெல்லாம் போடணும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே கார்டனிங்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து சின்ன இடம் இருக்கும் பின்னாடி, அதில் எவ்வளோ செடி வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நானும் எனக்கு முன்னாடி ஒரு அக்கா இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து செடி வளர்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கேரட்டும் இந்த பீட்ரூட்டும் ரொம்ப மண்ணாக இருக்கிறதுனால தோட்டத்தில் இருக்கிற பைப்லேயே கழுவி எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு இங்கேயே கழுவிடுறேன். கிச்சனில் போனால் மண் அதில் அடைக்கும்ன்ட்டு இங்கேயே கழுவி எடுத்துகிட்டு போயிடுறேன். அதனால் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சின்ன சின்ன செடியெல்லாம் எவ்வளோ வைக்க முடியுமோ வச்சுருவோம். பாவக்காய் கொடி போட்டிருந்தோம். அப்புறம் பூசணிக்காய், பெரிய பூசணிக்காய், இந்த திஷ்டி சுற்றுவாங்களே அந்த பூசணிக்காய் வளர்ந்து மொட்டை மாடியெல்லாம் போயிடுச்சு. இது பாருங்கள், ரோஜா பூ காய். ரோஸ் பூத்ததுக்கப்புறம் அதுக்கு அடியில் இந்த காய் மாதிரி வரும். இன்றைக்கி ராக்ஸி வசமாக மாட்டிக்கிச்சு. இன்றைக்கி குளிக்க வைக்க போகிறோம். குளிக்கிறதுனா அதுக்கு பிடிக்காது, எப்படியும் தப்பிச்சு ஓடிடும். நம்ம வந்து குளிக்கணும் ராக்ஸி பிடிங்கன்னா அந்த இடத்துலையே இருக்காது. இன்றைக்கி வந்து எப்படியும் குளிச்சே ஆகணும்னு பிடிச்சி போட்டாச்சு. இதுக்காகவே ஸ்பெஷல் சோப் ஒன்று நாங்கள் வாங்குவோம். இந்த சோப் போட்டு குளித்தா உண்ணி வராது, இந்த புண்ணெல்லாம் வராது அதுக்கு. அதனால் இந்த சோப்பில் தான் குளிப்பாட்டுவோம். அது கொஞ்சம் மருந்து சோப்பு மாதிரி. இப்போ பாருங்கள் எப்படி வெள்ளையாக இருக்குது. இது வந்து இந்த கலரில் இருக்கிறதுனால மண்ணுலலாம் படுக்குதுல்ல, சீக்கிரமாக அழுக்காயிடும். எங்ககிட்ட முன்னாடி நல்லா ஜெர்மன் ஷெப்பர்ட், கிரேட் டென் எல்லாமே இருந்துச்சு. எல்லாம் ஒரு ஒரு வியாதி வந்து செத்து போயிடுச்சு. இப்போது ராக்ஸி மட்டும்தான் இருக்குது. அதனால் ராக்ஸியை பாதுகாப்பாக பார்க்கணும். குளிச்சுட்டு எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ பேர் இருந்தாலும் ராக்ஸி தான் எங்களுக்கு செல்லம். கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு நாய் வாங்கலான்னு இருக்கிறோம், பார்க்கலாம். எஸ்டேட்க்கு காவலுக்கு வேணும் கண்டிப்பாக. சரி, இப்போது சமையலை பார்ப்போம். நேற்று வரப்போ பொன்னாங்கண்ணி கீரை வாங்கிட்டு வந்துட்டாங்க கடையிலேருந்து. அதுதான் பொரியல் செய்ய போகிறாங்க. முதல்ல ரசத்தை வச்சிடலான்னு சொல்லிவிட்டு மிக்சியில் மிளகு, சீரகம், மல்லி கொஞ்சம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கணும்.
ஜீரகம், மல்லி, கொத்தமல்லி,
நல்லா ரசம் வைப்பாங்க.
மிளகாய்,
இன்றைக்கி வந்து என்னோடய மாமியார் தான் சமைச்சாங்க. அவங்களுக்கு குக்கிங்னால் ரொம்ப பிடிக்கும்.
பூண்டு,
அதனால் எவ்வளோ டயர்டாக இருந்தாலும் சமைக்க வந்துடுவாங்க.
கருவேப்பிலை, தக்காளி.
கருவேப்பிலை போட்டு அரைச்சாச்சு. ஒரு குக்கரில் பருப்பும் தக்காளி, அதுக்கப்புறம் புளியை போட்டு வேக வச்சிருவாங்க குக்கரில்.
அடுத்தது கொஞ்சம் தக்காளி வீட்டில் இருந்தது.
பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் ரசத்தை தாளிச்சிடுவாங்க. நல்லா சமையல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணிடுவாங்க. படபடன்னு செஞ்சு முடிச்சிடுவாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா போட்டு செஞ்சிருவாங்க, அவ்வளோதான். கீரைக்கெலாம் 5 நிமிஷம் போதும், டக்குன்னு வெந்துடும், இறக்கிடலாம், அவ்வளோதான். இப்போ ரசத்தை தாளிக்கிறாங்க பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் அந்த ரசம். புளிப்பாக நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி பட்டர் பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க சென்னையிலேருந்து. டபுள் பீன்ஸ், பட்டர் பீன்ஸ்லாம் இங்கே அவ்வளோவா கிடைக்காது. அதை பார்த்தோன்னே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதில் ஒரு குருமா செஞ்சாங்க இன்றைக்கி.
சொல்லுங்க.
கசகசா, தேங்காய், கிராம்பு, பட்டைலாம் வச்சு அரைச்சி அதில் ஒரு குருமா செஞ்சாங்க. உருளைக்கிழங்கும் அந்த பட்டர் பீன்ஸும் போட்டு ஒரு குருமா அதுதான் செஞ்சிட்ருக்குறாங்க. இன்றைக்கி சமையல் வந்து அந்த குருமா, அதுக்கப்புறம் கீரை, கேரட் பச்சை சம்பல், அப்புறம் ரசம், அவ்வளோதான். இது வந்து கசகசா அம்மியில் அரைச்சா தான் அது அரையும்ன்ட்டு அதில் அரைச்சோம். மிக்சியில் போட்டால் அரையாது, அதனால் இப்படி போட்டு அரைச்சிட்டாங்க. பச்சை சம்பல் பாருங்கள், கேரட்டை இப்படி சீவிட்டு பச்சையாக போடணும். அது மேலே குட்டி குட்டியாக வெட்டின வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அதில் வந்து பெப்பர், உப்பு போட்டு லைம் பிழிஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இன்றைக்கி இதுதான் சமையல். அதுக்கப்புறம் வாழைக்காய் இருந்துச்சு ஒரு மரத்தில், அதில் ஒரு பூ இருந்துச்சு, அதுதான் எடுக்கிறோம். காய் நல்லா வந்துருச்சு, அதனால் பூ எடுத்துக்கலான்ட்டு அந்த பூவை எடுத்தாச்சு. இங்கே வந்து சாம்ப வாழைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதில் வடை போடலாம், இல்லைன்னா பொரியல் செஞ்சுக்கலாம். வாழைப்பூ வந்து ரொம்ப நல்லது வயிற்றுக்கு.
23 7ஆ?
3 7.
மழை எவ்வளோன்னு சொல்லிட்டு போகிறாரு. அவ்வளோதாங்க இன்றைக்கி நடந்த வேலையெல்லாம் சொல்லிட்டேன். Thank you, bye.